சென்னை உயர் நீதிமன்றம் வழங்கப்பட்ட தீர்ப்பு ஈரோடு மாவட்ட ஆட்சியர், நெடுஞ்சாலைத்துறை, பேரூராட்சி மற்றும் பொதுப்பணித்துறைகள், காவிரி ஆற்று பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு கொடுமுடியில் நீர்நிலை மற்றும் சாலை ஆக்கிரப்புகளை 90 நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என கடந்த 2024 இல் உத்தரவிட்டது. இந்த ஆக்கிரமிப்பில் அதிகாரிகள் லஞ்சம் பெற்று விட்டு பணபலம், அரசியல் மற்றும் அதிகார பலம் உள்ளவர்களுக்கு சாதகமாகவும் ஏழை எளிய மக்களுக்கு பாதகமாகவும் அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயர் நீதிமன்ற உத்தரவுபடி அதிகாரிகள் பாரபட்சம் இன்றி ஆக்கிரப்புகளை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி ஈரோடு கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் VMK Kumar தலைமையில் கொடுமுடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் பார்த்திபன், ஈரோடு மத்திய மாவட்ட தலைவர் பிரபு, மாநில துணைத் தலைவர் பரமசிவம் உள்ளிட்ட பல்வேறு நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் கொடுமுடியில் கடந்த 2024 1ஆம் மாதம் தொடரப்பட்ட ஆக்கிரமிப்பு வழக்கில் இப்பொழுது கடந்த 20 நாளுக்கு முன்பு ஆக்கிரமிப்புகளை அகற்றியுள்ளனர். இதில் அதாவது ஏழை எளியோர்களுடைய வீட்டுகளை இடித்தெறிந்துள்ளார்கள். ஆனால் 2 மாடி கட்டிடம் மற்றும் பணம் கையூட்டு வாங்கி கொண்டு சில வீடுகள் இடிக்காதுள்ளார்கள். அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இன்று கொடுமுடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எந்த அதிகாரிகள் கைவிட்டு எந்த டிபார்ட்மெண்ட்?
நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, பேரூராட்சி போன்ற அனைத்தில் உள்ள அதிகாரிகளும் கையூட்டு பெற்றுக்கொண்டு முக்கியமான வீடுகளை இடிக்கவில்லை. அதாவது ஏழை மக்களுடைய வீடுகள் இடித்து தள்ளப்பட்டிருக்கிறது. அது உடனடியாக உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அனைத்து வீடுகளையும் ஆக்கிரமிப்புகளை எடுக்க வேண்டும். அதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியுள்ளோம். எடுக்கவில்லை என்றால் அடுத்த சாலை மறியல் கூட நடத்துவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளோம்.
அதே பணபலம் சொன்னீங்க, பணபலம்னா எந்த மாதிரி ஆட்கள்? அரசியல் பலம் இருக்கா? கட்சியில் ஏதாவது பலம் இருக்கா?
அரசியல் பணபலம், அரசியல் பணபலம், அதிகார பணபலம், இதனால தான் வந்து எடுக்காது எடுக்கிறாங்க.
மக்களுடைய ஆக்கிரமிப்பு.
அது கண்டிப்பாக எடுத்துடணும். ஏன்னா நிறையா வீடுகளை பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களோட வீடுகளை இடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி அரசியல் பலமும் அதிகார பலம் இருக்கிற வீடுகளை இடிக்கலை.
எந்தெந்த மாதிரியான பில்டிங் இடிக்காம
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ஜ் ஒன்று இருக்குங்க, ஒன்று இருக்குது, வீடு, வணிக வளாகம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்கலை. கடைகள்லாம் இருக்குது. இந்த வீடுகளை மட்டும் பார்த்து இடிச்சிருக்கிறாங்க.